சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, தைத்திங்கள் சோபகிருது இருபத்தி ஒன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பன்னிரெண்டு திங்கட்கிழமை, மூன்றாம் வளர்பிறை இரவு பதினோரு மணி வரை, பூரட்டாதி விண்மீன் இரவு எட்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ் மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஒன்பதாம் திருக்குறள். பல சொல்லக்காமுருவர் மன்றமாசு அற்ற சில சொல்லால் தேற்றாதவர். இணருழ்த்தும் நாராமலரணையர் கற்றது உணர விரித்து உரையாதார். தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு, தலம் திருவான்மியூர், மூன்றாம் திருமுறை. பொறிவாய் நாகனையானொடு பூமிசை மேயவனும் நெறியார் நீள்கழல் மேன்முடி காண்பரிதாயவனே செறிவார் மாமதில் சூழ்திருவான்மியூருரையும் அறிவே உன்னைகளால் அடையாதனதாதரவே கொண்டாடும் சமணர் கொடுஞ்சாக்கியரென்றிவர்கள் கண்டார் காரணங்கள் கருதாதவர் பேச நின்றாய் தின்தேர் வீதியதார் திருவான்மியூருரையும் அண்டா உன்னைகளால் அடையாதெனதாதரவே கன்றாருங்கமுகின் வயல் சூழ்தரு காழிதனில் நன்றான புகழான் மிகு ஞான சம்பந்தனுரை சென்றார் தம்மிட தீர்திருவான்மியூரதன் மேல் குன்றாதெத்த வல்லார் கொடு வல்வினை போயருமே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஒன்பது போலவர் வாசல் வகுத்தன ஒன்பது போலவர் மார்பின் நூலிலை ஒன்பது போலவர் கோல குழற்சடை ஒன்பது போலவர் வா பாரிடந்தானே பத்து கொலாம் அவர் பாம்பின்கண் பாம்பின்பல் பத்து கொலாமேயிரும் நெறிந்துக்கன பத்து கொலாம் அவர் காயப்பட்டான் தலை பத்து கொலாமடியார் செய்கை தானே.
நிழற்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. இனதளவிலிவனதடி இணை முடியும் அரிதுமென இகழுமிருவர் தனதுருவம் அறிவறிய சகல சிவன் மேவு மலை தன்னை வினவில் புணவர் மடமயிலனைய மாதருடு உன் மைந்தரும் மனம் புணரும் நாள் கனகமென மலர்களனி வெங்கைகள் நிலாவு காளத்தி மலையே நின்று கவலம் பழுகுள் கையருடு மெய்யிலிடு போர்வையரும் நன்றி அறியாத வகை நின்ற சிவன் மேவு மலை நாடி வினவில் குன்றில் மலி துன்று பொழில் நின்ற குளிர் சந்தி முறி தின்று குழவி கன்றினொடு சென்று விடி நின்று விளையாடு காளத்தி மலையே காடதிடமாக நடமாடு சிவன் மேவு காளத்தி மலையை மாடமுடு மாளிகைகள் நீடு வளர் கொச்சி வயம் அன்னு தலைவன் நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்தனுரை நல்ல தமிழின் பாடலொடு பாடுமிசை வல்லார்கள் நல்லர் பரலோகம் எளிதாமே. ரத்னமணி அம்மையார், வேல் சிவசாமி, கற்பனை களஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம், திருக்கோளிலி, திருப்புக்கொளியூராகிய அவிநாசி, திருக்கோளையாகிய திருக்கோளிலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய நாடி வடிவ பூரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. கேடு மூடி கிடந்துன்னு நாடாது தேடி நீர் திரியாதே சிவகதி கூடலாந்திருக்கோளிலி ஈசனை பாடுமின்னிரவோடு பகலுமே மடுத்து மாமலை எந்தலுற்றாந்தனை அடர்த்து பின்னும் இறங்கியவர்க்கருள் கொடுத்தவன் உரை கோளிலியே தொழ விடுத்து நீங்கிடும் மேலை வினைகளே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினைமையின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துலதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணவல் எண்பத்தொன்பது தொண்ணூறு. எங்குளவுணன் மற்றி களியிடுதற்கு என்று காலிடைப்படும் அசுத்தம் அங்குடல் குழையும் ஒரு மகன் மளம்புக்கு ஆடவும் நாடுமே அதுபோல் பொங்கு உன் மளவுன் புதியது என்றொழிப்பல் என அருவருத்துடல் ஒருக்கும் துங்க மாதவர்க்கு எங்ஙனம் மடவார் தோயும் தோயவும் நேயமுள் தோன்றும். அருந்தவம் புரிவோரெதிருருவ சிதான் ஆதிய மாதவர் வந்துளம் வருந்தி நின்று யாது புரியினும் நோக்கார் மற்றிவன் உற்ற மாதரையும் பொருந்து மோர்வெனின் மீது ஏற விட்டுள நாய்போல் நனி நோக்கும் என் போல்வர் இருந்துள இடத்து அங்கவர் வரின் விழியோடு என்படுமோ வதைத்து இதயம்.
அந்தாதி. செம்மை வாழ்வும் தெளிந்த நெற்சிந்தையும் இம்மை வாழ்வில் எய்தலென நம்புவார்க்கருள் நல்கும் திருமுறைச் செம்பொருள் மறையை செப்பிய அண்ணலே அண்ணலே உன்னை அகமகிழ்ந்தேத்திடும் புண்ணியப் பெரும்பணி பொருந்திடச் செந்தமிழ் உண்மை மறையென உணர்த்து முத்தம பெண்ணொரு பாகனை மேவிய திருவனே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.